ஹாய், வணக்கம். சுட சுட சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் சூப்பராக ஒரு சிக்கன் சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் மூணு பெரிய வெங்காயம், தாளிக்க மெலிஸ் பட்டை, ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம அரைக்க தேவையான பொருள் பார்க்கலாம். மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, வரமிளகாய், இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்றா சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். நான் எதையுமே வறுக்கலை, அப்படியே தான் அரைக்க போகிறேன். இப்போது இப்போது நம்ம கடாயில் தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கொடுத்துட்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம அரைக்கிறதுலேயும் பட்டை போட்டிருக்கோம். நான் இதில் லவங்கம், ஏலக்காய் வேறு எதுவும் சேர்க்கல, வெறும் பட்டை தான் தாளிப்பு கொடுத்துருக்கேன். இப்போது நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு அதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இது வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்த பிறகு இது கழுவி வச்ச சிக்கனையும் அதோடு சேர்த்துடலாம். சிக்கனில் சுத்தமாக தண்ணி இல்லாத அளவுக்கு பார்த்து போடுங்க. நம்ம கடாயில் சேர்த்து வ வதக்கும் போதே தண்ணி விடும். இப்போது சிக்கனையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூட நான் தக்காளி சேர்க்கலை, தக்காளி சேர்க்காத வெறும் வெங்காயத்தை வச்சு தான் நம்ம இது பண்ண போகிறோம். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு தேவையான சால்ட், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுடலாமா. கலந்து விட்டுட்டு இதோட ஒரு பத்து நிமிஷம் நம்ம இதை அப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும்னு சொல்லிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். நான் பத்து நிமிஷம் கழித்து உங்களுக்கு திறந்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் இதை சேர்த்துக்கிட்டு இதோட தேவையான அளவு நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். இது குழம்பு மிளகாத்தூள் தான், வெறும் மிளகாத்தூள் எதுவும் சேர்க்கல. இப்போ பாருங்கள், அதெல்லாம் கலந்து நான் மூடி வச்சுட்டு திறந்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் மேலே மிதந்து வந்துடும். இது நம்ம சப்பாத்திக்கு சுட சுட சாப்பாட்டுக்கு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சிக்கன் சுக்கா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.